வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு நாலு ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே எலுமிச்சம் மரம் தான் வச்சுருக்காங்க. எலுமிச்சம் காய் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நாலு ஏக்கருமே ஒரு கிணறு, போரு எல்லாமே இருக்குது. சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது. மொத்தம் நாலு ஏக்கர் இருக்குது. இது வந்து ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது எங்கன்னா வத்தலக்குண்டு பக்கத்து பக்கத்தில் கணவாய்ப்பட்டி அங்கே தான் இருக்குது. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். மொத்தமே நாலு ஏக்கர் தான் இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது, போர்வெல் இருக்குது, எல்லாமே எல்லா வசதியோடையும் இருக்குது. பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டிக்கிட்டு ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம். அவங்க இது ஃபைனல் ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. என்னான்ட்டு நம்ம நேரடியாக செட்டில்மெண்ட் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இடையில தென்னை மரமும் இருக்குது. தென்னை மரம், எலுமிச்சை பூரா மேக்ஸிமம் தென்னை மரம் எல்லா இடத்துலையும் போட்டாங்க. எலுமிச்சை நல்லா காப்பில் இருக்குது. எலுமிச்சையை காலி பண்ணிவிட்டு தென்னை மரம் பெருசாக வந்துருச்சுனாக்கா நம்ம எலுமிச்சையெல்லாம் காலி பண்ணிவிட்டு தென்னை மரத்தையே வளர்த்துக்கலாம். அவங்க அந்த மாதிரி பிளானில் தான் போட்டு வச்சுருக்காங்க. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். சும்மா வத்தலக்குண்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் கணவாப்பட்டின்னு ஊர் இருக்குது. அங்கே போனோம்னாக்கா தார் ரோட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இரநூறு மீட்ரு மண் பாதையில் போனோம்னாக்கா இந்த இடம் வந்துடும். தார் ரோட்டு மேலேயே கிடையாது இந்த இடம். அதனால தான் ரேட்டும் கம்மியாக சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம்னாக்கா அப்படியே இந்த இடம் வந்துடும். எல்லா விவசாயம் எல்லாமே விவசாயம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இருக்குது. பாருங்கள், பூராமே எலுமிச்சை தான். எலுமிச்சை நல்லா காப்பில் இருக்குது. இதுக்குள்ளே தென்னை மரம் வேறு போட்டிருக்காங்க. இப்போ புதுசாக நட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் மேலே வந்தாலுமே இந்த எலுமிச்சைலாம் நம்ம கட்டு கட் பண்ணி காலி பண்ணிவிட்டு தென்னை மரத்தை கூட வளர்த்துக்கலாம். இல்லை நமக்கு எலுமிச்சையும் வேணும்னு சொன்னால் எலுமிச்சையை வச்சுக்கலாம். தென்னை மரம் இப்போ தான் நட்டிருக்காங்க. இடையில ஒன்று ஒன்று இருக்கும் பாருங்கள், ரொம்ப தூரத்தில் தெரியுது பாருங்கள். அதெல்லாம் ஒரு சும்மா ஒரு பத்து இருபது மரம் பெரிய மரம் இருக்குது. இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து புதுசாக போட்ட தென்னங்கன்று தான் இது. இது பாருங்கள், பூராமல் சொட்டு நீர் போட்டு வச்சுருக்காங்க. இடம் ஒரு அருமையான இடம். வந்து பூரா செம்மண் பூமி தான். நீங்கள் நேரடியாக வந்தீங்க பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு பிடிக்கும்.
பாருங்கள், இதெல்லாம் புதுசாக இப்போ போட்டாங்க. பூராமல் கண்டு போட்டு சொட்டு நீர் போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே நாலு ஏக்கருமே நம்ம பைப் லைன் இருக்குது, சொட்டு நீரும் இருக்குது. அப்புறம் புதுசாக போட்டதுனால நம்ம கண்டு வந்து மேலே நல்லா ஆழத்தில் போட்டிருக்காங்க. மே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டு மேலே வந்ததுமே மண்ணை நம்ம அணைச்சிட்டோம்னாங்க அந்த தெரியுது பாருங்கள், தென்னங்கண்டு நட்டு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் மேலே நல்லா சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் பள்ளம் வச்சுக்கிட்டோம்னாங்க உரங்கிரம் வைக்கிறதுக்கு, தண்ணி பாயிறதுக்கு. இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக பிளான் போட்டு தான் வச்சுருக்காங்க. மரம் எல்லாம் வச்சிட்டாங்க. தண்ணி வசதி இருக்கிறதுனால தான் இவ்வளவு எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. பூரா நாலு ஏக்கர்லேயுமே தென்னை மரம் போட்டாங்க. இப்போ நம்ம போனதுமே இங்கே அங்கே ஒரு வேலையும் பார்க்க வேண்டியதில்லை. அப்படியே நல்லா தண்ணியை கட்டிட்டு தென்னங்கண்டை பராமரிச்சுட்டு வந்தாலே காப்புக்கு வந்துடும். இப்போ எல்லாமே ஹைப்ரிட் தான், நாட்டு மரம்லாம் யாரும் வைக்கிறதில்ல. ஹைப்ரிட் வச்சுமே மூணு நாலு வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். பாருங்கள், பூராமே எலுமிச்சை தான் அதிகமாக, ரொம்ப பெரிய பெரிய மரமாக இருக்கும். காப்பு நல்லா சரியான காப்பு. நம்ம வாங்கினதுமே நமக்கு உடனே இன்கம், தோட்டத்தில் உடனே இன்கம் இருக்குது. நம்ம ஒரு ஆளை காவலுக்கு போட்டோம்னாக்கா இந்த பழம் இதுகள்லாம் எலுமிச்சை வந்து நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்குது. அதனால் எலுமிச்சைக்கு வந்து எப்பயுமே நமக்கு மார்க்கெட் இருக்கும். எலுமிச்சம்பழம் நல்லா செம்மண்ணுக்கு அதுக்கும் சூப்பராக வருது. பாருங்கள், எவ்வளோ பெரிய மரமாக இருக்குன்னு பாருங்கள். முருங்கை மரம் இடையில ஒன்று ஒன்று இருக்கும். அது சும்மா விவசாயம் மாரி பண்ணலை, அதான் முளைச்சி வந்தது, அப்படியே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், பூராமே சொட்டு நீர் பைப் லைன் போட்டு பூராமே சொட்டு நீர் போட்டாங்க. எல்லாமே சுற்றுக்கு பென்சிங், நாலு ஏக்கருமே நல்லா பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இப்போ வாங்கினோம்னாக்கும் அதிகமாக வேலையெல்லாம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. நல்லா ஒரு களையை வெட்டி இந்த மரங்கள்லாம் கொஞ்சம் ஓர்ஸ் பண்ணி சரி பண்ணிட்டோம்னாக்கா அடுத்து நமக்கு அடுத்த மாதமே வருமானம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். மரம் நல்லா இங்கே பாருங்கள், பூரா எலுமிச்சை காய்ச்சிட்ருக்கு பாருங்கள். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். வத்தலக்குண்டு பக்கத்தில் தான் இருக்குது. வத்தலக்குண்டுலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில், ரோட்டிலேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு, தார் ரோட்டிலேருந்து பஸ் போகிற ரோட்டிலேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு இருக்கும். முந்நூறு இல்லை இரநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு தனியாக பாதையே இருக்குது. அழகாக உள்ள காரு லாரி எல்லாமே போகும். அந்த மாதிரி தான் வசதியான இடத்துல தான் இருக்குது. பாருங்கள், அவங்க விற்பனைக்குன்றதுனால காய் அந்த எலுமிச்சையெல்லாம் சரியாக பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. இவங்க காய் இப்போ எடுத்துகிட்டு போகிறதில்ல அங்கே இருக்க தோட்டத்தில் வேலை பார்க்குறவரே பிடுங்கி விற்றுட்டு சம்பளத்தை எடுத்துகிட்டு மிச்ச காசு கொடுத்துட்றாரு. அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், பூரா ஒவ்வொரு இதுவும் எலுமிச்சம்பழம் பெருசு பெருசாக இருக்கும்.
சும்மா நம்ம அப்படியே தண்ணியை விட்டு பராமரித்து உரத்தை வச்சு விட்டு நம்ம அப்படியே எலுமிச்சம்பழத்தை அப்படியே கான்ட்ராக்ட் விட்டுடலாம். மண் வந்து செம்மண், சுத்தமான செம்மண், சரளை இதுகள்லாம் எதுவுமே கிடையாது. அழகான, நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கே புரியும். இடம் சூப்பரான இடம், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். பூராமே எலுமிச்சை தான். எலுமிச்சை ஒரு ஒரு ஏக்கர் மட்டும் தென்னை மரம் இப்போ நட்டுருக்காங்கல்ல, அது மட்டும்தான் இருக்குது. மற்ற இதெல்லாம் பூராமே எலுமிச்சை போட்டு வச்சுருக்காங்க. போனோமே நமக்கு விவசாயம் உடனே நம்ம விவசாயம் ஸ்டார்ட் ஆயிரும், நமக்கு ஈல்டுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த பாருங்களேன், இந்த நிறையா கவாத் பண்ணாமல் அப்படியே செடியாக முளைச்சிருக்கு. இதுகளை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி நல்லா ஒரு உழவை போட்டு நல்லா தண்ணி பாய்ச்சினோம்னாக்கா இன்னும் சூப்பராக வந்துடும். எல்லாத்துக்குமே சொட்டு நீர் இருக்குது, எல்லாத்துலேயுமே சொட்டு நீர் பைப் லைன் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே காயும் பாருங்கள், எலுமிச்சங்காய் எத்தனை பெருசாக இருக்குன்ட்டு, பழமும் பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ எலுமிச்சை வந்து ரேட்டு எப்பயுமே குறையாது, சூப்பரான ஒரு ரேட்டுக்கு எப்பயுமே வந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது இது பிடுங்குறதுக்கோ ஆளுகள்லாம் பெருசாக ஆள் விட வேண்டியதில்லை. சும்மா ரெண்டு பேர் விட்டாலே பூரா பழம் பூரா பறிச்சிருவாங்க. பறித்து கொண்டு போய் நம்ம மார்க்கெட் கொடுத்துடலாம். எல்லாமே செம்மண் பூமி தான். கீழே பாருங்கள், எல்லாமே செம்மண் பூமி தான். பூராமே எலுமிச்சை தான், எலுமிச்சை தோட்டம் தான். வீடு ஒன்று இருக்குது, கிணறு ஒன்று இருக்குது, போர்வெல் ஒன்று இருக்குது. நாலு ஏக்கர் பாயிற அளவுக்கு தண்ணி ப தண்ணி வசதி இருக்குது. அது செட்டு போட்டிருக்காங்க. கோழி இதுக்கெல்லாம் நாட்டுக்கோழி வளர்க்குற மாதிரி செட்டு, மாடு வளர்க்குற மாதிரி செட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. மாடு வேறு வளர்த்துக்கலாம். அதனால் பாருங்கள், ஒரு ஒரு நாலு ஏக்கருக்கு ஒருத்தர் காவலுக்கு வைக்கிறான்னா அவர் வந்து மாடு ஆடு இதுகள்லாம் கோழி இதுகெல்லாம் பார்த்துக்கிறது மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கு நம்ம இந்த ஆடு மாடு வளர்க்குறது அதுக்கு அவர் பராமரிப்புக்கு சரியாக பண்ணிக்கிட்டு இருந்தாலே கூட அவருக்கு சம்பளம் கொடுத்துர்லாம். மற்றது இதில் வர்ற ஈல்டெல்லாம் விவசாயத்தில் எல்லாமே நம்மளே இது பண்ணிக்கலாம். பாருங்கள், பூராமே சூப்பராக மண் வந்து மரம் பெருசானதுனால கீழே வந்து புல் முளைக்கல, நல்லா அடிப்படுறதுனால. மாமரம் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது. வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள், ஒவ்வொரு ஏரியாவாக பாருங்கள். நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தீங்களாங்க உங்களுக்கே சரி. ஒரு நாள் அந்த பழமெல்லாம் கீழேயே கிடக்கு பாருங்கள்.
பூராமே நல்ல சீசனில் பழ பழ சீசன் இப்போ கிடக்கு. இதை வந்து நம்ம கீழே உழுந்தப்புறம் கூட பிறக்கலாம், ஒரு ஆளை விட்டு பிறக்கலாம். நம்ம மரத்தில் இருந்து பிடுங்க வேண்டியது கூட கிடையாது. அதான் உதிர்ந்துடும். பழம் நல்லா பழுத்துருச்சுன்னா அதை கீழே விழுந்துடும். அதை பூரா அப்படியே பிறக்கி மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். உடனே உடனே இன்றைக்கி இப்போ பிறக்கணும்னாக்கா அது உடனே நாளைக்கு கெட்டு போகுன்றதெல்லாம் கிடையாது. அது வாட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு கூட அப்படியே வச்சுருக்கலாம். இல்லைன்னா சில பேர் இங்கேயே தோட்டத்துலேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த பழ சீசன் வந்தோமே பழம் வர்ற டயத்தில் நம்மளே பிடுங்கி வச்சுருந்தா அவங்க தோட்டத்துலேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஏரியாவில் ஜூஸுக்கெல்லாம் சூப்பராக இங்கேருந்து போயிடும். அதனால் அவங்களே தோட்டத்துலேயே வந்து எடுத்துக்கிடுவாங்க. எலுமிச்சை வந்து என்றைக்குமே நமக்கு ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, ஒன்று ரெண்டு கொய்யாவெல்லாம் வச்சுருக்காங்க. அது சும்மா அப்படியே இதுக்காண்டி வச்சுருக்காங்க. அதுலேயும் காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். கொய்யா மரம், எலுமிச்சை தான் ஃபுல்லாகவே. பாக்கி இப்போ தென்னம்பழையெல்லாம் போட்டாங்களா, அது பெருசாக வந்துச்சுனாக்கா நமக்கு ஒவ்வொன்றாவும் காலி பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் கிணறு. கிணறு சுத்தூக்க இது பண்ணி வச்சுருக்காங்க, யாரும் உள்ள மிருகங்கள் எதுவும் போகாமல் விழுகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்காண்டி எந்த மிருகங்களாம் வராது, நம்ம வளர்க்குறது தான். கோழி ஆடு மாடு உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்க. மலையொட்டிலாம் கிடையாது, நல்லா தார் ரோட்டு மேலே இருக்குது. தார் ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு உள்ளே வந்தோம்னாக்கும் அப்படியே தோட்டத்துக்குள்ளே போயிடலாம். தோட்டத்துக்குள்ளே க லாரி முதல் கொண்டு போகும், லாரி காரு எல்லாமே சுத்தூக்க பென்சிங்கு. நாலு ஏக்கருமே ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. முன்னாடி மெயின் கேட்டு ஒன்று இருக்குது. கேட்டையும் லாக் பண்ணிட்டோம்னாக்கா இந்த பக்கத்தில் இருந்து யாரும் போகவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. நல்லா ஒரு அருமையான தோட்டங்க. எலுமிச்சம்பழம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை அந்த கோழி இதுக்கெல்லாம் அடைக்கிறதுக்கு செட்டு. நம்ம வாங்கினோம்னாக்கா அப்படியே ப சும்மா அந்த களை இதுக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், இதுகளை மட்டும் மெயின்டைன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். அதை அந்த செட்டு தாங்க வீடு போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே தண்ணி எல்லாமே ஒரு ஓனர் வந்தால் தங்கிக்கலாம். பக்கத்தில் ஒரு செட்டு இருக்குது, அங்கே இவங்க லேபர் தங்கிக்கிறது மாதிரியும் இருக்குது. கூட இந்த தென்னம்பழம் ஒவ்வொன்றும் போட்டாங்கல்ல, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. ஒரு ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் தான் இப்போ நட்டுருக்காங்க. முதலையே ஏற்கனவே போட்டு வச்சுருக்காங்க. கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். இது வீட்டு பக்கத்தில் போட்ட தென்னை மரம். இன்னும் நம்ம புதுசாக போட்டு நல்லா இது பண்ணோம்னாக்கா சூப்பராக வந்துடும். நமக்கு தே டேஸ்ட்டுக்கு தகுந்தது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவை பிரித்து நம்ம தென்னங்கண்டை நட்டு வைக்கலாம்.
பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு அருமையான இடம். நாலு ஏக்கர் அடக்கமான சொத்து. நம்ம ஒரு ஒரு ஃபேமிலி மட்டும் வச்சு விட்டோம்னாங்க அது வாட்டுக்கு இருக்கலாம். அவரே பார்த்துக்குருவார், தண்ணி பாய்ச்சிக்கிறவாரு. டெய்லி வர்ற ஒரு நாளைக்கு உள்ள மெயின்டெனன்ஸ் எல்லாமே பார்த்துக்குருவாங்க. அதனால் நம்ம எதுவும் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைய வேண்டியதில்லை. தேங்காய் இந்த காய் பிடுங்குற டயத்துக்கு மட்டும் நம்ம வந்தாலே பார்த்து இது பண்ணிக்கலாம். முதல் வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். நல்லா ஒரு கோழி இதுக்கு மாரிலாம் வளர்க்குறதுக்கு, ஆடு மாடு வளர்க்குறதுக்கு சூப்பரான இடங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.